Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரெண்டு விதமான க்ளீனிங் வேலை தான் பார்க்க போகிறோம். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான்வெஜ் வாங்கிட்டு வந்து அதை க்ளீன் பண்ணிவிட்டு சிங்கை கழுவிட்ட பிறகும் ஒரே நீச்ச நாத்தம் அடிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்கு தான் இந்த சொல்யூஷன் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த சொல்யூஷன் ரெடி பண்ண வீடியோ வந்து எப்படியே டெலேட் ஆகிட்டுருக்கு. அதனால தான் உங்கள் கூட அதை ஷேர் பண்ண முடியல. ஆனால் இப்போ இது கூட என்ன சொல்யூஷன் இதில் கலந்தேன் அப்படின்னா, லெமனும் மஞ்சத்தூளும் தான். லெமனும் மஞ்சத்தூளும் கலந்து அந்த சிங்கில் கொஞ்சோண்டு ஊற்றி பாருங்கள். அந்த பேட் ஸ்மெல் எதுவுமே வராது. சிங்க்கும் ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு டிஷ்வாஷ் லிக்விட் வேணால் சேர்த்துக்கலாம். இந்த பேட் ஸ்மெல்னால தான் சிங்க்குள்ளேருந்து நம்மளுக்கு குட்டி குட்டி கரப்பாம்பூச்சிகள்லாம் வருது. இந்த மாதிரி கரப்பாம்பூச்சி பூரா இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மஞ்சத்தூளும் எலுமிச்சம்பழமும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நான்வெஜ்ஜில் இருக்கிற அந்த கொழுப்புகள்லாம் வந்து அந்த சிங்க் பைப்பிலே தங்கிறதுனால தான் இந்த பிரச்சனை வர்றது. அதனால் நம்ம வந்து கொஞ்சமாக பேக்கிங் சோடாவும் சுடு தண்ணியும் வச்சு ஊற்றிட்டோம்னா இந்த தொல்லையிலேருந்து விடுபடலாம். வாங்க, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு cleaning tips தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம முதல்ல ஒரு தேவையில்லாத ஒரு பாக்ஸ் எடுத்துப்போம். அந்த பாக்ஸில் ஒரு விரல் நீளத்துக்கு கொஞ்சமாக paste எடுத்துப்போம். அந்த paste கூட நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, lemon தான் சேர்க்க போகிறேன். இதை வந்து paste தண்ணிலாம் உடனே கலந்து கரைக்க முடியாது, தண்ணியில் சீக்கிரத்தில் கரையாது. அதனால் இது கூட கொஞ்சமாக lemon கலந்துட்டு அதை அப்படியே நல்லா கலக்கி விட போகிறேன். இந்த மாதிரி கலக்கி எடுத்துக்கிட்டு தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன தான் டாய்லெட்டை க்ளீன் பண்ணோம்னாலும் அந்த லிக்விடோட பிசுபிசுப்பு தன்மையை அந்த டைல்ஸில் ஒட்டிக்கிட்டு கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள்லாம் வந்து அந்த டாய்லெட்டை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க, எங்கே வழுக்கி விழுந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி ஒரு சொல்யூஷனை ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த லெமனையும் பேஸ்ட்டையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் இன்னும் ஒரு பொருள் நம்ம கலக்க போகிறோம். இந்த ஒரு பொருள் தான் வந்து பாத்ரூம் டைல்ஸில் பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் வச்சுருக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது என்ன பொருள்ன்றதை பார்க்கலாம் வாங்க. இதுக்காக நான் காஞ்ச மிளகாவும் அதனுடைய காம்பும் கொஞ்சமாக தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணி தான் எடுத்துக்க போகிறோம். இந்த தண்ணியை அந்த கலவை கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுடுங்க. இது நல்லா கலந்து வந்த பிறகு இது கூட நம்ம தலைக்கு போடக்கூடிய சீக்காத்தூள் எதுவாக இருந்தாலும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்ட பிறகு இந்த சீக்காத்தூளை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து இதை பாத்ரூம் ஃபுல்லாக ஊற்றிட்டு கழுவி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்றதை நீங்களே கண் கூட பார்க்கலாம்.
பாருங்கள், தண்ணி நம்ம நிறைய ஊற்றிட்டோம்னா அந்த paste சீக்கிரத்தில் கரையாது. அதனால தான் முதலையே நம்ம அதை நல்லா கலக்கி எடுத்தோம். இப்போ இது நல்லாவே கலந்துடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம எந்த விதமான லிக்விடும் இதில் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. ஒன்லி lemon paste கூடவே கொஞ்சமாக பேக்கிங் சோடா. இந்த paste, lemon, இந்த பேக்கிங் சோடாவே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம கழுவி விட்ட பிறகு எந்த வித பிசுபிசுப்பு தன்மையும் இருக்காது. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணி க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், எல்லா இடத்துலையும் இதை ஊற்றிக்கிறேன். பாத்ரூம் எந்த அளவில் அழுக்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ இதே எல்லா இடத்துலையும் பரவலாக ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விடுங்க. நான் வீடியோக்காக உடனேவே க்ளீன் பண்ணிவிட்டேன். ஒரு 5 நிமிஷம் தான் ஊற விட்டு நான் க்ளீன் பண்ணேன். அதுவே நல்லா எஃபெக்டிவாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த டிப்ஸு. நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ இது கூட இன்னொரு பொருளை ஆட் பண்ண போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சீக்காத்தூள் தான். எந்த மாதிரி வகையான சீக்காத்தூளாக இருந்தாலும் பரவாயில்ல. இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து கடையில் வைக்கிற தலைக்கு போடக்கூடிய ஷாம்பு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி சீக்காத்தூள் தான் நான் எடுத்துக்கிறேன். இதை நல்லா கலக்கி விட்டுடுங்க. அப்படியே போட்டிங்கன்னா அங்கங்கே அப்படியே பிடிச்சிட்டு நிற்கும் இது. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி எடுத்துக்கோங்க. இப்போ எந்த இடத்துல அழுக்கு ரொம்ப இருக்குதோ, ஏற்கனவே ஊற்றி வச்சுருக்கோம் இல்லைங்களா லெமனும் paste டு, அது கூடவே இதையும் நம்ம ஊற்றிக்கலாம். எல்லா இடத்துலையும் ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் ஊறட்டும்னு விட்டுருங்க. அதுக்கப்புறமா நல்லா தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா நல்லா க்ளீன் ஆகிடும். நீங்களே கண் கூட பார்க்கலாம். ரொம்பவே எஃபெக்டிவாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்ப்பமாக இருக்கிறவங்க, வீட்டில் இருக்கிற வயசானவங்க, இவங்கெல்லாம் வந்து பாத்ரூம் போகும்போது வழுக்கி விழுந்துருமோ அப்படின்ற ஒரு பயத்திலே உலாத்துவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி முறையில் செய்யுது. பாருங்கள், தண்ணி தெளித்து காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்ட்டு. நல்லாவே க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு இப்போ தண்ணி ஊற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் வந்து கழுவி விட்ட பிறகு எந்தவித பிசுபிசுப்புமே இல்லை. எல்லா இடத்தையுமே நல்லாவே தேய்ச்சி கொடுத்துட்டேன். அதுலேயும் முக்கியமாக இந்த சீக்கா போட்டது இன்னுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதனால் பயப்படாமல் அவங்க பாத்ரூமை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இந்த முறை ரொம்ப அழுத்தம் கொடுத்து கூட நான் தேய்க்கவே இல்லை. இதை வச்சு நான் டைல்ஸையும் கொஞ்சமாக தேய்ச்சி பார்த்தேன், நல்லாவே இருந்துச்சு. இந்த டாய்லெட்லேயும் கொஞ்சமாக ஊற்றி இருந்தேன். அங்கேயும் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல அழுக்கு இல்லையோ அந்த இடத்துல நல்லாவே நுரைச்சிருந்தது. மற்ற இடத்துலலாம் நார்மலாக நுரைச்சி நல்லா அழுக்கு விட்டு போயிருந்துச்சு. அழுக்கு நிறைய இருந்த இடத்துல நுரைக்கலை, அழுக்கு இல்லாமல் இருந்த இடத்துல நல்லாவே நுரைச்சிருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த டிப்ஸு. குழந்தைங்க, பெரியவங்க, இவங்க எல்லாருமே, கர்ப்பிணி பெண்கள் எல்லாருமே பயம் இல்லாமல் பாத்ரூமை யூஸ் பண்ணுறதுக்கு இந்த முறை வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் பயன்படுத்தி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எவ்வளோ அழுக்கு பாருங்கள். அந்த சீக்கா அவ்வளோ அழகாக போயிடுச்சு. நம்ம கலந்த அந்த மிளகாயோட தண்ணி ஊற்றிருந்தோம் இல்லைங்களா, அதுவுமே நம்மளுக்கு பூச்சிலாம் வராமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த சொல்யூஷன் கூடவே நீங்கள் கொஞ்சமாக lemon சோடா வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற பேஸ்ட்லேயே சால்ட் இருக்கிறதுனால நான் ஆட் பண்ணல. ஆனால் இந்த அளவுக்கு சால்ட்டுக்கு இந்த அளவு எஃபெக்டிவ் இருக்குது அப்படின்னா நம்ம உண்மையிலேயே lemon சால்ட்டு யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும்னு பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் ஒரு க்ளீனிங் பார்க்கலாம். புழிஞ்சு வச்சுருக்கிற இந்த lemon தோலில் மட்டும் கொஞ்சமாக paste வச்சு அந்த ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி யூஸ் பண்ணி நம்மளுடைய பாத்ரூம் டேப்பை தான் நான் தேய்ச்சி காமிக்கிறேன். அதுவும் நல்லாவே விட்டு போச்சு. தண்ணியில் உப்பு இருக்கிறதுனால தண்ணி பிடிச்ச பிறகு அந்த உப்பு கரை வந்து அதிலே படிஞ்சு போகுது. 2 நாளைக்கு ஒரு முறை இந்த மாதிரி இந்த பேஸ்ட்டை வச்சு நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம இந்த பாத்ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கு எந்த ஒரு லிக்விடோ வேறு எந்த ஒரு சோப்போ யூஸ் பண்ணவே இல்லை. சோப் பவுட்ரு எதுவுமே நம்ம யூஸ் பண்ணல. ஒன்லி லெமனும் paste மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். கூடவே இது தேய்ச்சி கொடுக்கறதுக்காக நம்ம கொஞ்சமாக சீக்காத்தூளும் பேக்கிங் சோடாவும் ஆட் பண்ணியிருக்கிறோம். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த டேப்பை நான் கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். எவ்வளோ அழகாக க்ளீன் ஆகிடுது. சைடில் இருக்கிற அந்த உப்பு கரை எல்லாமே போயிடுச்சு பாருங்கள். அந்த உப்பு கரையால் டேப்பில் தண்ணி வர பகுதியில் கொஞ்சமாக அரிப்பு ஏற்பட்டிருக்கு பாருங்கள். அதனால தான் இந்த பிளாஸ்டிக்கே யூஸ் பண்ணுறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த 2 டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.